வணக்க மக்களை, சற்று முன் வெளியான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளதாம். ஜனநாயக முறையில்தான் தேர்தல் நடப்பதை தேர்தல் ஆணையம்தான் கண்டிப்பாக உறுதி செய்ய வேண்டுமா? பிரேமலதா விஜயகாந்தின் அதிரடி பேச்சு. வாங்க வீடியோவை மூலமாக கண்டார். அதாவது தமிழகத்தில் வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல் தான் இன்னும் சில காலம் மட்டுமே இருக்கும் நிலையில் அனைத்து கட்சிகளுமே தங்கள் கட்சி பணிகள் எல்லாம் தீவிரமாக மேற்கொண்டு வருகிறதா. அந்த வகையில்தான் தமிழகத்தில் கண்டிப்பாக அதிமுக பாஜக கூட்டணி என்பது தமிழகத்தில் ஒரு வலுவான கூட்டணியாக பார்க்கப்பட்டாலும் கூட அதிமுகவின் உட்கட்சி விவகாரம் என்பது நாளுக்கு நாள் தீவிரமடைந்த நிலையில் தான் இருக்கிறதா. அதாவது அதிமுகவிலிருந்து அதாவது மூத்த தலைவர்களெல்லாம் சிலரும் கூட பிரிந்து சென்று திமுகவில் தங்களை இணைத்துக் கொண்டது அதிமுக வட்டாரத்திலே ஒரு பெரும் அதிர்ச்சியெல்லாம் ஏற்படுத்தியிருக்கிறதா. இந்த நிலையில் கூட தமிழகத்தில் புதிதாக அதாவது தேர்தல் ஆணையம் மூலம் கண்டிப்பாக தமிழகத்திற்கு கொண்டு வரப்பட்ட இந்த எஸ்ஐஆர் மீது தேர்தல் ஆணையம்தான் கண்டிப்பாக உறுதியான நிலைப்பாட்டை எடுத்து தமிழகத்தில் ஒரு ஜனநாயக முறைப்படி தேர்தல் நடத்த வேண்டும் என்று தேமுதிகவின் பொதுச்செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் கூறியிருந்தாரா. அதாவது மதுரையில் நடைபெறும் பூத் கமிட்டி மாநாட்டில்தான் கூட்டத்தில் பங்கேற்பதற்காகவே சென்னையிலிருந்து தேமுதிகவின் பொதுச்செயலாளர் பிரேமலதா விமானம் மூலம் இன்று அதாவது மதுரை வந்தார். விமான நிலையத்தில் அவர் செய்தியாளர் கூறுகையில், இன்று கண்டிப்பாக மூன்றாம் கட்ட எனது சுற்றுப்பயணம் மதுரையிலிருந்தே ஆரம்பித்தது. டிசம்பர் இரண்டாம் தேதி கண்டிப்பாக ஈரோட்டில் எனது சுற்றுப்பயணமானது நிறைவிடும் என்று அவர் தெரிவித்திருந்தாரா. தமிழகத்துக்கு வரவேண்டிய முதலீடு ஆந்திராவுக்கு சென்றதை நான் கண்டிப்பாக கவலையுடன் தான் பார்க்கிறேன். இது போன்ற திட்டங்களை எல்லாம் இங்கு வர வேண்டும். அப்போதுதான் நிறைய இளைஞர்களின் வேலை வாய்ப்பு பெற முடியும். இதற்கு உரியவர்கள் கண்டிப்பாக பதில் சொல்ல வேண்டும் என்றும் வருங்காலத்தில் பெரிய திட்டங்கள் எல்லாம் தமிழ்நாட்டுக்கு வருவதை கண்டிப்பாக உறுதி செய்ய வேண்டும் என்பதுதான் எனது தேமுதிகவின் நிலைப்பாடு என்றும் அவர் கூறியிருந்தாரா. அது மட்டுமின்றி அவர் கூறியதாவது, தேர்தலில் பல ஆண்டுகளாகவே முறைகேடு நடைபெற்று வருகிறது. அதாவது தேர்தல் ஆணையத்தில் தான் கண்டிப்பாக தமிழகத்தில் ஒரு ஜனநாயக முறைப்படி தேர்தல் ஆணையமானது கண்டிப்பாக தமிழகத்தில் தேர்தல் நடைபெற வேண்டும் என்று அவர் உறுதியளித்திருந்தார். அது மட்டுமின்றி அவர் தவெக எஸ்ஐஆருக்கு எதிராக போராடுமா என்பது பற்றி நான் இப்போது கருத்து சொல்ல விரும்பவில்லை. மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தாறில் நாங்கள் யாருடன் கூட்டணி என்பதை குறித்து கடலூர் மாநாட்டில்தான் நாங்கள் கண்டிப்பாக அறிவிப்போம் என்று தேமுதிகவின் பொதுச்செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் தெரிவித்திருந்தார். அதாவது கடலூர் மாநாட்டில்தான் நாங்கள் யாருடன் கூட்டணி என்பதை அறிவிப்பார். அது மட்டுமின்றி இவர் கண்டிப்பாக அதிமுகவுக்கு செல்லும் வாய்ப்பில்லையாம், திமுகவுடன் இணைய அதிக வாய்ப்பு இருப்பதாக கூறப்படுகிறார். இவர் யாருடன் கூட்டணி வைத்தாலும் பரவாயில்லை, கண்டிப்பாக தேமுதிகவின் தொகுதி பங்கீடு என்பது இரட்டை இலக்கில்தான் கண்டிப்பாக இருக்கும் என்றும் அரசியல் வியூகங்கள்லாம் வகுத்து வருகிறதா. இந்த நிலையில்தான் தூய்மை பணியாளர்கள் கூட உணவு கொடுப்பதால் மட்டுமே அவர்களது தேவை பூர்த்தி ஆகாது. அவர்களது தேவையை கண்டிப்பாக அரசு பூர்த்தி செய்ய வேண்டும் என்ற ஒரு வேண்டுகோளை விடுத்துள்ளார் பிரேமலதா விஜயகாந்த். மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும். நன்றி, வணக்கம்.